உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் வீட்டில் பொங்கல் வச்சாச்சா? நாங்களும் பொங்கல் வச்சு செலிப்ரேட் பண்ணியாச்சு. நேற்றுலேருந்து எனக்கு உடம்பே சரியில்லைங்க. எப்படி தான் நான் காலையில் அஞ்சரைக்கெலாம் எந்திரிச்சு இவ்வளோ ஆக்டிவாக பிள்ளைங்களையும் கிளப்பி விட்டு நானும் கிளம்பி பொங்கல் வச்சேன்னா எனக்கு இன்னி வரைக்கும் தெரியவே இல்லை. எந்த டயர்டுமே எனக்கு தெரியவே இல்லைங்க. சூப்பராக பொங்கல் வச்சு முடிச்சிட்டேன். இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்துட்டு யோசிச்சுட்ருக்கேன், எப்படி இவ்வளோ ஆக்டிவாக எந்திரிச்சு வேலை பார்த்த வினிதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பொங்கல் செலிப்ரேஷன் அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. அதுவும் பொங்கல் இந்த மாதிரிலாம் வைக்கிறது. என்ன இந்த வருஷம் இந்த விறகடுப்பில் வைக்கிறது மிஸ் ஆகிடுச்சு. காலையிலேயே மழை பெஞ்சிச்சு. ஸோ இண்டக்ஷனில் தான் வச்சு இப்படியே சமாளிச்சாச்சு. ரெட்டை பொங்கல் வைக்கணும். ஸோ ஒரு பொங்கல் வந்து வெளியில் இண்டக்ஷனில் வச்சுட்டேன், இன்னொரு பொங்கல் வீட்டுக்குள்ளே வந்து அடுப்பில் வச்சாச்சு. இங்கே பொங்கலுக்கு லீவெல்லாம் இல்லைங்க. பசங்களுக்குமே ஸ்கூலு, ஹஸ்பண்டுக்குமே ஒர்க் இருந்தது. காலையில் ஒம்பது மணிக்கெலாம் ஹஸ்பண்டோட டேரக்டர் மெசேஜ் பண்ணிட்டாங்க, ஒம்பது மணிக்கெலாம் யூனிவர்சிட்டியில் இருக்கணும்னு சொல்லிட்டு. அப்புறம் ஹஸ்பண்ட் போயிட்டு சாப்பிட்ற மாதிரி தான் வந்தாங்க. இட்லியும் பொங்கலும் தான் சாப்பிட்டோம்.